மக்களே, பிக் பாஸ் லைவ்ல ஒரு பக்கம் வியானா கானா வினோத்துக்கு அட்வைஸ் பண்ணுறதெல்லாம் நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோ, அதுதான் உனக்கு நல்லது அப்படின்றத ஒன்று சொல்லியிருக்காங்க. இன்னொரு பக்கம் இவர் பிரவீன் வந்து கேமரா முன்னாடி போயிட்டு இவங்கவுங்க இப்படி இருக்காங்க அப்படி இருக்காங்கன்ற மாதிரி சில பல டிஸ்கஷன் பண்ணிருக்கும்போது சாண்ட்ரா பக்கத்தில் வந்தோடனே அப்படியே பிளேட்டை கொஞ்சம் மாத்துற மாதிரி ஒரு சில வேலைகள் பார்த்து விட்ட தருணத்தை பார்க்க முடிஞ்சுச்சு. நேற்றுலேருந்து கானா வினோத்துக்கு என்னையா ஆச்சு அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. நேற்று ஒரு பக்கம் அரோரா பிடிச்சி தள்ளி விட்டாரு, இன்னைக்கு கையிலேயே இப்படி ஒரு குத்து குத்துறாரு. தெரில, ஏதோ ஒன்று கொஞ்சம் வினோத்துக்கு இப்போ கொஞ்சம் நேரம் சரியில்லையோ அப்படின்ற ஒரு ஃபீல் இருக்குது. அது அரோராவா இருக்கிறதால எல்லாம் இப்படி போகுது, வேற யாரா இருந்தா என்ன நடக்கும் அப்படின்றது எனக்கு தெரில. இந்த ஒரு சம்பவங்களையும் நம்மளால பார்க்க முடியுது. அடுத்து வியானா மற்றும் விக்ரம் இடையே நடந்த கான்வர்சேஷன் அப்படின்றதையும் பார்க்கலாம். அடுத்து பிரஜன் கேஸ் போட போறேன், கம்ப்ளைண்ட் பண்ண போறேன் அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ சர்க்குலேட் ஆயிருக்கு. அதை பத்தியும் பார்த்துருவோமே. சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஹைப்பும் பண்ணீங்கன்னா இந்த வீடியோ பல பேருக்கு போய் சேர்ந்துரும். அந்த உதவியை பண்ணுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஃபர்ஸ்ட் பிரஜன் அவர்கள் வந்து வெளியே இப்போ ஒரு பேர் கொடுத்துட்டு இருக்காங்கல்ல, சாண்ட்ராக்கு ஒரு பேர் வந்து அங்கே ஸ்கேம்ட்ரா அப்படின்ற ஒரு பேரை வச்சு இப்போ நிறைய விஷயங்கள் நடக்குது சோஷியல் மீடியாவில், எல்லா தளத்துலையும் நடக்குது. இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், யூடியூப்பாக இருக்கட்டும், இல்லை எக்ஸாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் போட்டு அடி அடி அடிச்சிட்டு இருக்காங்க. அதில் ஒரு 15லேருந்து ஒரு 25 ஒரு ஐடிஸ்லாம் செலக்ட் பண்ணி வச்சிருக்காராம். அவங்க இந்த வீடியோ ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் அவங்க ஸ்டாப் பண்ணிடணுமா, ஸ்டாப் பண்ணலன்னா நான் டிஃபர்மேஷன் கேஸ் போடுவேன், கண்டிப்பாக இதெல்லாம் நோட் பண்ணிட்டு கேஸை கொடுக்க தான் போகிறேன்ற மாதிரி ஒரு எச்சரிக்கை விட்டுருக்கார். அதுக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரில. அது இந்த ஒரு இஷ்யூவில் கொஞ்சம் சீரியஸாக இருந்துட்டு இருக்கார் அப்படின்றது பார்க்க முடியுது. பார்ப்போம் இது எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரில. வீட்டுக்குள்ளேயும் ஒரு பிரச்சனையாக போயிட்டு இருக்கு, வீட்டுக்கு வெளியிலையும் அது ஒரு பக்கம் பிரச்சனையாக தான் போயிட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் இல்லையா சார் ஒரு ரெண்டு அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. பார்ப்போம் என்ன பண்றாரு ஏது பண்றாரு. ஆனால் இன்னொரு விஷயத்த சொல்றேன், நிறைய பேர் வந்து இதுதான் சுச்சுவேஷன்றதுக்காக ஏக கண்டபடி பேசுறாங்க மக்களே. அதெல்லாம் நம்ம ஸ்பேஸ் பக்கம்லாம் போக முடியல, லிசனே பண்ண முடியல. கேவலமா ஓஸ்ட்டு முதற்கொண்டு கேவலப்படுத்தி பேசுவதை நம்மளால் பார்க்க முடியுது. வீடியோ ஃபுட்டேஜ் சர்க்குலேட் ஆகுறது ரொம்ப ஒஸ்ட்டு. நீங்கள் கிரிட்டிசிசம் வைங்க, அதை டிக்னிஃபைடாக வைங்க. மாற்றுக்கருத்து இருக்கலாம், ஆல்வேஸ் welcome, அது யாருக்காக இருந்தாலும் சரி. ஆனால் அந்த மாற்று கருத்தையும் வைக்கிற ரீதின்னு இருக்கு. இஷ்டத்துக்கு வந்து நம்ம சகட்ட மேனிக்கு கண்ட மேனிக்கே பேசிட்டு இருக்கிறது நல்லது இல்லை. அதுவும் என்னென்ன வார்த்தைகள் கேட்கவே முடியலங்க. அந்த மாதிரி வார்த்தைகள்லாம் பேசி ஒரு பக்கம் நிறைய பேர் டீக்ரேட் பண்ணிருக்காங்க. This is not good அப்படின்றத நானும் இங்கே சொல்லிக்கிறேன். ஏன்னா அது யாருன்னு சொல்ல முடியாது. This is not good அப்படின்றத. ஓகே, அடுத்து பிரவீன் வந்து பாத்ரூம் கேமரால போயிட்டு ஒரு பக்கம் டைட்டில் வின்னர் யாருன்னே தெரிலப்பா, பயங்கர ஸ்ட்ராங்காக போயிட்டு இருக்கு, வேற மாதிரி போயிட்டு இருக்கு. ஒரு பக்கம் கானா வினோத் ஸ்ட்ராங்காக இருக்கார், இன்னொரு பக்கம் விக்ரம் ஸ்ட்ராங்காக இருக்கான், இன்னொரு பக்கம் சபரி ஸ்ட்ராங்காக இருக்கான். விக்ரம் ஸ்ட்ராங்காக இருந்தால் எங்கே பார்த்தீங்க நீங்கள் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு ஓட்டிங்கில்.
ஓகே, இப்படின்றதான் விக்ரமும் கானா வினோத்துக்கு இருக்கிற ஓட்டிங் இந்த வீட்டில் யாருக்குமே இல்லையே ஐயா ஓட்டிங். அன்அஃபிஷியல்லையே பார்த்தீங்கன்னா கூட கானா வினோத் இருக்கிற ஓட்டிங் வேற யாருக்கும் இல்லை, அந்த அளவுக்கு தான் இருக்கு. எப்படி பார்த்தாருன்னு இந்த தனி உலகத்துல இருக்காரோ தலைவர் அப்படின்ற ஒரு ஃபீல் இருக்கு. அடுத்து அரோரா கிட்ட இருக்கிற ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கே, வேற மாதிரி ஒரு கான்ஃபிடென்ட் அரோரா கிட்ட இருக்கிறது நான் பார்க்க முடியுது. அரோரா கிட்டையும் திவ்யா கிட்டையும் வேற லெவலான ஒரு கான்ஃபிடென்ட் மெயின்டைன் ஆயிட்டு இருக்குன்ற மாதிரி அங்க கேமரா கிட்ட பதிவு பண்ணிட்டு இருக்காரு அந்த பாத்ரூம் ஏரியால. உடனே சாண்ட்ரா வராங்க, என்ன கேமரா கிட்ட பண்றீங்க, அதாவது சாண்ட்ரா அவர்களுக்கு வந்து இப்படி அப்படின்ற மாதிரி சாண்ட்ரா பக்கம் சில விஷயங்கள் சொல்ற மாதிரி அப்படியே சொல்லி அங்க திருப்பி விட்டு கம்முன்னு வந்துட்டாரு. ஸோ இவர் யார் தான் ஜெயிக்கணும்னு நினைக்கிறாருன்னு எனக்கு புரியலங்க. பிரவீனை புரிஞ்சுக்கவே முடியல. ஏதோ ஆர்வ கோளாறு மாதிரி ஏதாவது பண்ணிட்டு இருக்காரா? நேற்று என்னடான்னா நீங்க ஜெயிக்கணும் அவர் ஜெயிக்கக்கூடாதுன்னாரு. அதுலயும் நேற்று வந்து என்ன சொன்னாரு, அரோரா ஜெயிக்கலாம், சபரி ஜெயிக்கலாம், இல்லைன்னா விக்ரம், இந்த 3 பேர் ஜெயிக்கலாம்னாங்க. ஓகே, இப்போ என்னடான்னா இப்படி வந்து ஐயோ ஒரு ஸ்டாண்ட்ல இருக்கியா, நீ நிமிஷத்துக்கு ஏற்ற மாதிரி மாறிட்டு இருந்தே நல்லதுக்கு இல்லையா அப்படின்ற ஒரு ஃபீல் தான் நமக்கு வருது. புரிஞ்சிக்கவே முடியல இவரை பத்தி. அடுத்து என்ன நடக்குது, கார்டன் ஏரியால வியானா வினோத் மற்றும் இவர் தான் வியானா வினோத் மற்றும் அரோரா அண்ட் பிரவீன்ராஜ் இருக்கும்போது ஏதோ ஒன்று பாட்டு பாடிட்டு இருக்கும்போது டப்புன்னு என்ன பண்ணிட்டாரு, கானா வினோத் இந்த கையில குத்திட்டார் அரோராவோட கையில. நேற்று என்னடானா அரோராவை பிடிச்சி இப்படி கீழே தள்ளி விடுறாரு. இன்னைக்கு என்னடானா கையில குத்திறாரு. அந்த பொண்ணு ஆல்ரெடி இந்த கை போன வாரம் வலிக்குது வலிக்குதுன்று இப்போ போய் அந்த கையை குத்தணுமா? இவர் இதுதான் சாக்குன்னு டப்புன்னு ரியாக்ட் பண்றன்ற பேர்ல, ஒரு ஃப்ரெண்ட்லியா இருக்குங்கன்ற பேர்ல தள்ளுறது குத்துறதெல்லாம் என்னது இதுன்னு எனக்கு தெரியல. இது அந்த பொண்ணா இருக்கிறதால, எப்படி அரோராவா இருக்கிறதால அதை பொறுமையா எடுத்துட்டு போறா அவங்க ஃப்ரெண்டா அப்படின்றது. வேற யாரா இருந்தா வேற மாதிரி ரியாக்ட் பண்ணுவாங்க இந்த சுச்சுவேஷன்ல. அந்த பொண்ணு எடுத்துட்டு போறாரு. ஸோ வினோத் இப்ப கொஞ்ச நாள் சொல்றது உண்மையை சொல்லணும்னா கொஞ்ச நாள் வாயையும் கண்ட்ரோல் பண்ணிட்டு கைகாலையும் கண்ட்ரோல் பண்ணி இருக்கிறது அவருக்கு நல்லதுன்றது எனக்கு தோணுது மக்களே. ஏன்னா நேத்தும் அப்படிதான் தெரியுது, இன்னைக்கும் அப்படிதான் தெரியுது எனக்கு. ஸோ கொஞ்சம் அடக்கி வாசிச்சா அவருக்கு நல்லது. ஏன்னா இப்போ ஃபினாலே நெருங்கிட்டோம், இப்போ எதுவும் பெருசாக நெகட்டிவிட்டி ஆகக்கூடாது, பெரிய டிராபேக் ஆகக்கூடாது. அவரே அதான் விக்ரம் சொன்ன டைலாக் தான் இங்கே மேற்கூட்டிட்டு காட்டுறேன். விக்ரமும் இன்னைக்கு சொல்லியிருப்பான் லைவ்ல. ஸோ கானா வினோத் எல்லாம் தப்பா ப்ரொஜெக்ட் பண்றாங்கன்னு நினச்சி அவரே தன்னை அவர் வாயாலே அவர் ப்ரொஜெக்ட் பண்ணிப்பாரு, அவரே அவர் இது பண்ணிப்பாருன்ற மாதிரி வீக்கெண்ட் எபிசோட்ல சொல்லியிருப்பாரு. Definitely that is the right. Gaana வினோத்துக்கான எதிரி வேறு யாருமே கிடையாது, அவரு தான். அவர் வாயா இருக்கும், அவருடைய செயலாக தான் இருக்கும் அப்படின்றத தயவு செய்து அது புரிஞ்சுக்கணும். அதை புரிஞ்சிக்கலன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்றத சொல்லியிருக்கேன். அதுவும் இந்த டைம் ஒரு பக்கம் வாட்டர் மிலான் வரட்டும், அவர் உங்களை ட்ரிகரே பண்ணட்டுங்க. நீங்க ஏங்க ட்ரிகர் ஆகுறீங்க, ட்ரிகர் ஆகி நீங்க ஏங்க ரியாக்ட் பண்றீங்கன்ற கடந்து போயிருங்க. பேசாம கடந்து போறது தான் நல்லது. நீங்க இந்த இடத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை ஆச்சுன்னா அது ரொம்ப கஷ்டம் அப்படின்றத இங்க நான் சொல்லிக்கிறேன். வியானா, அதான் வியானா கூட்டு, அதுலயும் குறிப்பா அது குத்திட்டு ரெட் கார்டுன்ற மாதிரி கலாச்சிட்டு இருப்பாங்க அங்கேயுமே. அடுத்து வியானா வந்து என்ன சொல்றாங்கன்னா, நான் ஒன்று சொல்றேன் நீ கேளு, முழுசாக கேட்டுக்கோ. நீ இப்போ ஒரு விஷயத்த நீ வந்து ஒருத்தருக்கு எதிராக ஃபைனலிஸ்ட்டுக்கு எதிராக இந்த மாதிரிலாம் பேசுகிறேன்னா நீ ஒரு வார்த்தை விட்டனா ஆப்போசிட்டில் ஏதாவது யோசிப்பாங்க. உடனே இவர் சொல்லுவார் பிரவீன், ஆப்போசிட்டில் நீ ஒரு வார்த்தை விட்டனா ஆப்போசிட் டீம் வந்து அந்த வார்த்தையை பிடிச்சி இந்த மாதிரி இறங்க இறங்குன்னு ஏற்று ஏற்று இறங்க இறங்குன்னு செய்வாங்க, கொஞ்சம் உஷாராக இருந்துக்கோ அப்படின்றத சொல்லுவார் பிரவீன். இன்னொரு பக்கம் வியானா என்ன சொல்லுவாங்க, பார் அவுட் சைடு இன்சைட்லாம் விஷயம் கிடையாது, ஆனால் நீ பேசும்போது கொஞ்சம் காது கொடுத்து கேளு, காது கொடுத்துட்டு கேட்டு வார்த்தை விட்டுறாத, வார்த்தை விட அவங்க அப்படிதான் பண்ணுவாங்க, இதெல்லாம் பண்ணுறதுக்காக தான் வந்திருக்காங்கன்னா வார்த்தை விடாத, வார்த்தை விடாமல் உன் கேம் பிளே விளையாடுறத நீ பாரு, வார்த்தை விட்டனா ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை. ஸோ அங்கே பிரவீன் இந்த அட்வைஸ் பண்ணும்போது பிரவீன் இருந்தாரா தெரில, பிரவீன் இல்லைன்னு நினைக்கிறேன். அந்த அட்வைஸ் பண்ணும்போது பிரவீன் இல்லைன்னு நினைக்கிறேன். வார்த்தை விடாத, வார்த்தை விடாமல் நீ கொஞ்சம் கேமை பார்த்துக்கோ, நீ வார்த்தை விட்டனா வேற மாதிரி ஆயிரும். உங்கள் ஒய்ஃப் வந்து என்ன சொல்லிட்டு போனாங்க, இதெல்லாம் சொல்லிட்டு போனாங்களே, கொஞ்சம் தெளிவாக இருந்துக்கோ. அதுக்கு நடுவுலேயே இன்டரப்ட் பண்ணாரு, நான் சொல்றதை கேட்டுக்கிறேன், நீ புரிஞ்சுக்கின, வார்த்தை விடாம பொறுமையாக இருனா இப்போ அப்படின்ற மாதிரி அவங்க அட்வைஸ் நல்லதுக்கு தான் சொல்றாங்க. பட் இவருடைய ரியாக்ஷன் எப்படி இருக்க போகுதுன்னு எனக்கு தெரில. அவர் கரெக்டாக கொடுத்துருச்சு அந்த பொண்ணு வியானா பண்ண நல்ல விஷயமே, கானா வினோத் அவர்களே இப்படி இருங்க தயவு செய்து அப்படின்னு சொன்னது பக்காவாக தான் இருந்துச்சு. பார்ப்போம் அடுத்து என்ன பண்றாங்க. காலைல விக்ரம் மற்றும் வியானாக்குள்ள ஒரு கான்வர்சேஷன். ஏன் எல்லாரும் எனக்கு இது மாதிரி சப்போர்ட் பண்றாங்க, எனக்கு ஆதரவாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு தோணுச்சுன்ற மாதிரி, நான் சொல்றது ஏன் எல்லாரும் கேட்குற மாதிரி உங்களுக்கு தோணுச்சுன்னும் போது, இல்லை நீங்கள் வந்து 2-3 டாஸ்கில் நான் பார்த்தேன், எல்லா டாஸ்க்லையும் அன்றைக்கி என்னன்னா ரேங்கிங் டாஸ்க்லையும் உங்களுக்கு ஓட்டு விழுந்துச்சு, அப்புறம் பார்த்தீங்கன்னா பெருங்காயம் டாஸ்க்லையும் உங்களுக்கு ஓட்டு விழுந்துச்சு, எல்லா இடத்துலையுமே உங்களுக்கு சப்போர்ட்டாக வந்துச்சு. அப்போ நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு இனிஷியல் டேட்டாக ரொம்ப அம்புலாகவும் நியாயமாக இந்த மாதிரிலாம் இருந்துட்டு இருந்தீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆனீங்க. நீ அப்போ கேட்கும்போது கூட நீங்கள் என்ன சொன்னீங்கன்னா, கேமுக்காக டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆனால் கேமுக்கு இப்படி தான் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டு இருந்தீங்க. ஆனால் இப்போது எனக்கு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் மேலே வந்து எனக்கு அதெல்லாம் நீங்கள் பொய்யா ஏமாத்துறீங்களோ, அந்த பாசம் நேசம் இதெல்லாம் யாருக்குமே நீங்கள் உண்மையாக இல்லைன்றது எனக்கு ஃபீல் ஆச்சு, நீங்கள் எல்லாரையும் ஏமாத்திட்டு இருக்கீங்க, you are not true அப்படின்றது எனக்கு தோணுச்சு. அதை எடுத்துன்னு வந்து நான் பக்கெட்டில் கனெக்ட் பண்ணது தப்பு தான், பட் எனக்கு இந்த ஒரு ஒப்பீனியன் இருந்ததுன்னு சொல்கிறாங்க. ஓகே, அது உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ, சரி ஓகேன்ற மாதிரி கேட்டு வந்துட்டார். ஸோ விக்ரம் இருப்பது ஃபேக்காகவும் எந்த ரிலேஷன்ஷிப்பையும் வேல்யூ பண்ணல, எல்லாரையும் ஏமாத்திருக்கார், முதுகுல குத்திருக்காருன்ற மாதிரி தான் வியானா சொல்கிறாங்க. கம்முன்னு கேட்டுக்கிட்டு விக்ரம் பாட்டுன்னு போயிட்டான். இன்னொரு பக்கம் சுபிக்ஷா என்னடான்னா அவர் அப்படிலாம் ஏமாத்தல, ஜென்யூன் பர்சன்றதை சொல்றாங்க. கடைசியில வியானா தான். இதுல வியானா கொஞ்சம் உள்ள காண்டு இருக்கு, அந்த காண்டின் வெளிப்பாடாக தான் நான் பார்க்குறேன். உங்களோட கருத்துக்கள் என்னன்றது கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Bye guys.